இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே மீண்டுமாக என்னுடைய வாழ்த்துதலை தெரிவித்துக் கொள்கிறேன். இந்த வீடியோக்குள்ளே போகும் முன்பதாக நான் ஒரு விஷயத்தை விளக்குகிறேன். அது என்னன்னா, இந்த காணொளி குறிப்பிட்ட விஷயங்களுக்கு வரையறுக்கப்பட்ட அதே சமயம் தெளிவான விளக்கத்தை மாத்திரமே கொடுக்கும். ஏன்னா பெரிய விளக்கம் கொடுக்க போனால் இது பல மணி நேர வீடியோவாய் மாறிவிடும். ஆகவே இதை ஞாபகத்தில் வச்சுக்கோங்க. இந்த சிலையை எடுத்துக்கொண்டால் தலை பாபிலோனை குறிக்கும், மார்பும் புயங்களும் மேதிய பெர்ஷியா ராஜ்யத்தை குறிக்கும், வயிறும் தொடையும் கிரேக்க பேரரசை குறிக்கும், கால்கள் ரோம பேரரசை குறிக்கும். அது எப்படி என்றால், கிறிஸ்துவுக்கு பின் தொண்ணூறாம் வருஷத்தில் யோவான் எழுதியிருக்கிற வெளிப்படுத்தின விசேஷத்தில் பதினேழாம் அதிகாரம் ஒன்பது தொடக்கம் பத்தின் படி அக்காலத்தில் ஆட்சி செய்த ராஜ்யம் ரோம பேரரசு. அந்த ரோம பேரரசை தான் இந்த இடத்துல குறிப்பிடப்பட்டிருக்கிறது. பாதங்கள், இந்த பாதம் என்பது பத்து விரல்களை கொண்டது. இந்த பத்து விரல்களும் வெளிப்படுத்தின விசேஷத்தில் பதினேழு பன்னெண்டில் சொல்லப்பட்டிருக்கிற பத்து கொம்புகளும் ஒன்று. பத்து கொம்புகள் அல்லது இந்த பத்து விரல்கள் இவை என்றால் பத்து ராஜாக்களை குறிக்கும். இவர்கள் இன்னும் ராஜ்யம் பெறவில்லை. இவர்கள் ராஜாக்களாய் அதிகாரம் செய்ய போகிறார்கள். இரும்பாலான கால்கள் கடைசிக்கு முதல் இருக்கிற ராஜ்யம் ரோம பேரரசு கிறிஸ்துவுக்கு பின் நானூற்றி எழுபத்தி ஆறில் முடிவுக்கு வந்தாலும் அதன் ஆதிக்கம், அதன் செயல்பாடு கிறிஸ்துவுக்கு பின் நானூற்றி எழுபத்தி ஆறு தொடக்கம் இப்ப வரைக்கும் நடைபெற்று கொண்டு தான் இருக்கிறது. வரலாற்று ஆதாரங்களை புரட்டி பார்த்தால் உங்களுக்கு புரியும். ஜஸ்டினியன் மன்னன் தொடக்கம் கிழக்கு ரோம பேரரசு, புனித ரோம பேரரசு, பெனிட்டோ முசோலினி, வத்திக்கான் வரை ரோம பேரரசின் ஆதிக்கம், செயல்பாடு இவற்றுக்கு பின்னால் இயங்குகிறது. வெளிப்படுத்தின விசேஷம் பதினேழாம் அதிகாரத்தில் குறிப்பிடப்பட்டிருக்கிற மிருகத்தின் ஏழு தலைகளும் இந்த ரோமைத்தான் குறிக்கிறது. அது எப்படி என்றால், Palatine, Aventine, Caelian, Esquiline, Viminal, Quirinal, Capitoline ஆகிய இந்த ஏழு மலைகளின் மீது தான் ரோம நகரம் கட்டப்பட்டது. அதன் தலையில் இருக்கும் பத்து கொம்புகளாகிய அந்த பத்து ராஜாக்கள், அந்த பத்து நாடுகளின் கூட்டு தான் அடுத்து வரவிருக்கும், அதாவது கடைசி ராஜ்யம். சிலையின் கால்களுக்கும் பாதங்களுக்கும் எவ்வாறு தொடர்பு இருக்கிறதோ, வெளிப்படுத்தின விசேஷம் பதினேழாம் அதிகாரத்தின் மிருகத்தின் தலைகளுக்கும் பத்து கொம்புகளுக்கும் எவ்வாறு தொடர்பு இருக்கிறதோ, இரும்பாலான கால்களுக்கும் பாதி இரும்பும் பாதி களிமண்ணுமாயிருந்த பாதங்களுக்கும் எவ்வாறு தொடர்பு இருக்கிறதோ, அதே போல இந்த ரோம பேரரசுக்கும் வரவிருக்கும் பத்து நாடுகளின் கூட்டு ராஜ்யத்திற்கும் பாரிய தொடர்பு இருக்கிறது. இந்த ரோம் மற்றும் பத்து நாடுகளின் கூட்டு திரைக்கு பின்னாக பல தசாப்த காலமாக ராஜ்யத்தை அதிகாரப்பூர்வமாக நிலைநாட்ட பலவிதமான முயற்சிகள் நடந்து கொண்டு வருகிறது. ஆனால் அவர்கள் நினைத்தபடி அவர்களுக்கு விருப்பமான காலத்தில் அல்ல, எல்லாம் வல்ல கர்த்தர் தன் தீர்க்க தரிசனத்தில் உரைத்தபடி அவர் நியமித்த காலத்தில் தான் இந்த பத்து நாடுகளின் கூட்டு ராஜ்யம் அதிகாரப்பூர்வமாக ஆட்சிக்கு வரும். ஆகவே இந்த பத்து நாட்டு கூட்டமைப்பு எதுவாக இருக்கலாம்? வாங்க நாங்க பார்ப்போம். வெளிப்படுத்தின விசேஷம் பதினேழாம் அதிகாரத்தில் ஒரு மிருகத்தையும் அதில் மேல் இருந்த ஸ்திரியையும் குறித்து சொல்லப்பட்டிருக்கிறது. அவள் நெற்றியில் ரகசியம், மகாபாபிலோன், வேசிகளுக்கும் பூமியிலுள்ள அருவருப்புகளுக்கும் தாய் என்னும் நாமம் இருக்கிறதை காணலாம். இந்த மகாபாபிலோன் ரகசியம் என்பது பாபிலோனின் ஆரம்பமாகிய கட்டி முடிக்கப்படாத பாபேல் கோபுரத்தின் காலத்திலிருந்து, அதாவது மெசொப்பொத்தேமிய காலத்திலிருந்து பல தொடர்புகளை கொண்டுள்ளது. இப்போ இந்த படத்தை பாருங்கள். அந்த காலத்தில் தேவன் விரும்பாத பாபேல் கோபுரத்தை எப்படி கட்டியிருப்பார்கள் என்பதை சித்தரிக்கும் ஒரு ஓவியம் இது. இந்த படத்தில் காட்டப்படுவது ஐரோப்பிய ஒன்றியத்தின் ஸ்ட்ராஸ்பர்கில் உள்ள ஐரோப்பிய பாராளுமன்றம். இவ்விரண்டு கட்டிடங்களின் அமைப்புகளை பார்த்தால் இதோட ஸ்ட்ரக்சர் கிட்டத்தட்ட ஒரே மாதிரியாகத்தான் இருக்கிறது. இப்போ இந்த படத்தை பாருங்க. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூறுகளில் ஐரோப்பிய ஒன்றியத்தால் வெளியிடப்பட்ட ஒரு சுவரொட்டி போஸ்டர். ஆகவே இந்த மூன்று படங்களையும் நீங்கள் சரியாக ஒப்பிட்டு பார்த்தால் உங்களுக்கு ஒரு க்ளூ, ஒரு துப்பு கிடைக்கும். அடுத்த உதாரணம், இப்போ இந்த படத்தை பாருங்க.
இந்த படத்தில் காணப்படுவது அதே ஸ்ட்ராஸ்பர்கில் உள்ள ஐரோப்பிய பாராளுமன்ற நுழைவாயிலில் காணப்படும் ஒரு சிற்பம். ஒரு மிருகத்தின் மேல் ஏறி இருக்கிற ஸ்திரீ, அதாவது பெண். இதை பார்த்தா ஏதாவது உங்களுக்கு ஞாபகத்துக்கு வருதா? இதே போல இன்னும் ஒரு உதாரணம். இந்த படத்தில் காணப்படுவது ஐரோப்பிய ஒன்றியத்தின் பிரசில்ஸில் உள்ள ஐரோப்பிய பாராளுமன்ற நுழைவாயிலில் காணப்படும் ஒரு சிற்பம். முன்பு போல ஒரு மிருகத்தின் மேல் ஏறி இருக்கிற ஸ்திரீ. ஆகவே மறுபடியும் உங்களுக்கு ஒரு க்ளூ, ஒரு துப்பு கிடைத்திருக்கிறது. மிருகத்தின் மேல் ஏறி இருக்கிற இந்த பெண் சிற்பங்கள் ஒரு புராண கதையை சித்தரித்து காட்டுகிறது. அதாவது முன்பு பெனீஷிய இளவரசியான யூரோப்பா என்பவளை ஜியூஸ் என்று அழைக்கப்பட்ட கிரேக்க கடவுள் கடத்திய நிகழ்வை இந்த சிற்பங்கள் சித்தரிக்கின்றன. ஆகவே வேத ஆதாரங்களை இந்த படங்களோடு ஒப்பிட்டு பார்க்கும் போது கிடைத்த துப்புக்களின் அடிப்படையில் அடுத்ததாக எழும்பப் போகிற ராஜ்யம் ஐரோப்பிய ஒன்றியத்தை மையமாக கொண்டு இருக்கப் போகிறது. ஆகவே இந்த விஷயம் இப்போ உங்களுக்கு நம்பகத்தன்மையா புரிஞ்சிருக்கும்னு நான் நம்புறேன். அடுத்ததாக ஆட்சிக்கு வரும் இந்த பத்து நாடுகளின் கூட்டு ராஜ்யம் மேற்கு ஐரோப்பிய நாடுகளிலிருந்து வருவதற்கான சாத்தியங்கள் அதிகம். அந்தி கிறிஸ்துவானவன் இந்த பத்து நாடுகளின் கூட்டு ராஜ்யத்திலிருந்து தான் எழும்புவான். அவன் ஏழு வருஷங்கள் இந்த முழு உலகத்தையும் ஆளப்போகிறான். தேவனுக்கு விரோதமான விதத்தில் ஆளுகை செய்ய போகிறான். இது உபத்திரவ காலம் என்று அழைக்கப்படும். இது மிகவும் பயங்கரமான ஒரு கடினமான காலமாக இருக்கப் போகிறது. ஒரு அந்தகார ஆட்சியாய் இருக்கப் போகிறது. இந்த உபத்திரவ காலத்தில் நீங்களும் நானும் இருக்க வேண்டிய அவசியம் இல்லை. காரணம், நாம், அதாவது இயேசு கிறிஸ்துவை விசுவாசித்து அவருக்காக பயபக்தியோடு வாழும் நாம் கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவால் எடுத்துக் கொள்ளப்படுவோம். இது இயேசு கிறிஸ்துவின் ரகசிய வருகையில் எடுத்துக்கொள்ளப்படுதல் என்று சொல்லப்படும். கர்த்தருக்கு சித்தமானால் இவைகளை பற்றிய வீடியோவை நான் எதிர்வரும் காலங்களில் வெளியிடுகிறேன். இந்த அந்த கிறிஸ்துவின் ஆட்சியை முடிவுக்கு கொண்டு வர நம் கர்த்தராகிய இயேசு கிறிஸ்து பரலோகத்திலிருந்து இவ்வுலகத்துக்கு வருவார். தானியேல் இரண்டாம் அதிகாரத்தில் சொல்லப்பட்ட சிலையை நொறுக்கிய அந்த கல் தான் நம் கர்த்தராகிய இயேசு கிறிஸ்து.
எவ்வாறு அந்த கல் பெரிய பர்வதமாகி பூமியெல்லாம் நிரப்புகிறதோ, அப்படியே எம் பிதாவாகிய கர்த்தர் நித்தியமாய் சதா காலமும் எம்மை ஆளுகை செய்யும் அந்த மகிமையான தேவராஜ்யத்தை நிறுவுவார். ஆகவே இத்தனை சம்பவங்கள் இனிவரும் காலங்களில் நடைபெற இருக்கிறது. எல்லாம் வல்ல கர்த்தரின் தீர்க்க தரிசனம் சொல்லப்பட்டபடி துல்லியமாக நிறைவேறும். எனவே இது உங்களுக்கான விசேஷித்த அழைப்பு. இந்த சான்ஸை விட்டுறாதீங்க. இயேசு கிறிஸ்துவின் வருகை உண்மைனா, கர்த்தர் நித்தியமாய் ஆளுகை செய்ய போகும் தேவ ராஜ்யம் உண்மைன்னு நீங்க நம்புறீங்கன்னா, தயவு செய்து அவரிடம் உங்க வாழ்க்கையை ஒப்பு கொடுத்து பாவம் செய்யறதிலிருந்து உங்களை விலக்கி அவருக்காக வாழ ஆரம்பிங்க. நீங்கள் கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவோடு சதா காலமும் வாழ அழைக்கப்பட்டிருக்கிறீர்கள். ஆமென்.